Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? Yes, I P L twenty twenty five twenty second March start ஆக போகுது. ஹார்ட்லி பத்து பன்னெண்டு நாள் தான் இருக்குது. எல்லாம் எக்ஸைட்டடாக இருப்பீங்க. ரைட், இந்த I P L twenty two many injuries already, lot of replacement announced. And சரி, எல்லாரும் இப்போ என்ன பேச போகிறேன்? எஸ், இம்பாக்ட் ரோல் பத்து டீமுக்கு ஆள் ஒரு ஒரு பிளேயர் என்று சொல்கிறேன் என்னோட ஒப்பீனியனு. அண்ட் எங்கெங்கே முடியுமோ ஒரு bowler ஒரு பேட்ஸ்மேன் சொல்கிறேன் ஒரு டீமுக்கு. அது உங்களுக்கு தெரியும். இந்த இம்பாக்ட் பிளேயர் வந்ததுனாலே ஆல்ரவுண்டர் வேலையாக வெளில போயிடுச்சு. இப்போ no much unless you're a genuine allrounder டீமில் இடம் இருக்காது. ஏன்னா பேட்டிங் ஒருத்தர் பண்ணுவார், ஃபீல்டிங் ஒருத்தர் பண்ணுவார், bowling ஒருத்தர் பண்ணுவார். அப்படி தானே இந்த இம்பாக்ட் ரோல். ஆல்தோ எனக்கு அதில் அவ்வளோ உடன்பாடு இல்லை. இது கிட்டத்தட்ட ஏதோ என்ன சொல்கிறது, விடுங்க, உங்களுக்கு உடன்பாடு இருக்காது. அப்புறம் இன்னும் நாலு இம்பாக்ட் பிளேயர் ரெண்டு பதினஞ்சு பேர் லிஸ்ட்டு கொடுன்னுவாங்க பாருக்கு போக போக. அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்னோட வ சொல்கிறேன் பத்து எனக்கு தோன்றது அப்படியே சொல்லிகிட்டே போகிறேன், நீங்களே சொல்லுங்கள் இதெல்லாம் ஓகே இல்லை சார் இவருக்கு பதில் அவர் போட்டுடலாம் இம்பாக்ட் பிளேயர் தூக்கி வெளியே போட்டுருங்க அப்படின்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், ஃபஸ்ட்டு கேகேஆர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுமா? டிஃபெண்டிங் சாம்பியனில், அதனால தான் மனிஷ் பாண்டே அவர் தான் என்னோட இம்பாக்ட் பிளேயர் பேட்ஸ்மேன். அண்ட் வேறு யாராவது bowling போடலாம், பேட்டிங் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் அதில் ஒரு ப்ளஸ் இருக்குது, Manish Pandey is a very good fielder. அதனால் அவர் மனிஷ் பாண்டே இம்பாக்ட் பிளேயரை வைப்பாங்களான்னு எனக்கு டவுட்டு தான். இல்லைன்னா வைபவ் அரோரா அவரை வச்சுருவாங்க. இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இம்பாக்ட் பிளேயராக இருப்பாங்க கேகேஆருக்கு. ரைட், வரும் ஐசால் கப் நம்தே யா ஆர்சிபி தேவ்தத் படிக்கல். ஆமாம், தேவ்தத் படிக்கல் பேட்ஸ்மேனும் சுயேஷ் சர்மா போலர். இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இருக்க வாய்ப்பு இருக்குது. தேவ்தத் படிக்கல் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பேட்டிங் அண்ட் ஃபீல்டிங் பற்றி அவ்வளோ ஒன்றும் ஓ பயங்கரமான ஃபீல்டர்ப்பா, அவர்கிட்ட பால் போச்சுன்னா விடவே மாட்டார்ப்பா அப்படிலாம் இல்லை. அதனால் அவரை கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா சுயேஷ் சர்மா, அது பார்ப்போம். லிஸ்ட்டில் கண்டிப்பாக அந்த ரெண்டு பேர் கொடுப்பாங்க அவங்க டாஸுக்கு முன்னாடி. தேவ்தத் படிக்கல் ஃபஸ்ட்டு ஆர்சிபியில் இருந்தார், அப்புறம் வேறு டீம் போனால் இப்போ திருப்பி ஆர்சிபிக்கு வந்திருக்கிறாரு. ரைட், அப்புறம் மூணாவது நம்மால் தான் Manimaran Siddharth. S, Lucknow super giant Manimaran Siddharth போலர்னா, இல்லைன்னா அப்துல் சமாத் அவர் பேட்டிங். அவர் கூட சம்டைம் போலிங் போடுவார், தெரியல என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி மணிமாறன் சித்தார்த். ரைட், நாலாவது யாருப்பா? Delhi capital. Yeah, Mohit Sharma, M S Dhoni school of தாட்லேருந்து வந்தவர். கொஞ்சம் சீசன் சிஎஸ்கே விளையாட ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் மோஹித் சர்மா போலரோ இல்லைன்னா சமீர் ரிஸ்வி, இவரு சிஎஸ்கே பிளேயர் சமீர் ரிஸ்வி. இந்த ரெண்டு பேரும் யாரும் ஒருத்தர் இருக்க வாய்ப்பு இருக்குது டெல்லி கேபிட்டல்ஸுக்கு. ரைட், அது பண்ணி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லிடுவோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இவ்வளோ வீடியோ போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வியூஸே போகிறதில்ல கிரிக்கெட்டுக்கு ஸ்பெஷலி. அண்ட் நாற்பது ஐம்பதாயிரம் வியூஸ் போனால் தான் கொஞ்சமான பேமெண்ட் வரும். ஏகப்பட்ட ஒர்க் லோட் இருக்குது. ஸ்கிரிப்ட் எடுக்கணும், பேசணும், எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், இன்னும் டிசைனருக்கு சேலரி கொடுக்கணும், இவ்வளோ விஷயம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அண்ட் உங்களோட contribution is always welcome. And குரூப்பில் டூப்பு அப்படின்ற ஒரு ஐநூறுரூபா கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much G D. குரூப்பில் டூப்பு லோகோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிபி பாருங்களேன், ஜாலியாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. ஸோ நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, அஃபோர்ட் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா மினிமம் நாற்பது ரூபா தான்.
அதுக்கப்புறம் அவங்கவுங்க இஷ்டத்தை பொறுத்தது. கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் வெளிநாட்டில் இருக்கும், அவங்க கரன்சியில் பண்ணுவாங்க. யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணி அடுத்த வீட்டில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர், ஆரஞ்சு கலர், காசு பணத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு thanks போடுவாங்க அந்த கலரில். ரைட், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான் பேர் நான் சொல்லிட்டேன் நான். ஆச்சா, இப்போ ரைட், இப்போ அடுத்தது யாருப்பா? அஞ்சாவது யார் சொல்ல போகிற நீ? Royals. Yes, first first cup ஜெயிச்சவங்களும் இவங்க தான். ஷேன் வார்ன் அப்போ கேப்டனாக இருந்தார், கேப்டன் கம் கோச். அவங்ககிட்ட ரெண்டு பேர், ஆகாஷ் மட்வால் இல்லைன்னா சிவம் துபே. எஸ், ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் இருக்க வாய்ப்பு இருக்குது ராஜஸ்தான் ராயலுக்கு. ரைட், ஆறாவது மும்பை இந்தியன்ஸ். எஸ், அஞ்சு கப்பு ஜெயிச்சு வச்சிருக்காருல்ல ரோஹித் சர்மா. பாப்போம் ஹார்திக் பாண்டியா எத்தனை கப்பு ஜெயிக்க போகிறாருன்னு. Trent Boult. Yes, Trent Boult இல்லை பவுலிங் போட்டு உட்காந்துடலாம் அவர். இல்லைன்னா Karan Sharma. Trent Boult very good ஃபீல்டரா, சூப்பராக கேட்ச் பிடிப்பார் பவுண்டரி லைனில், எகிரி எகிரிலாம் பிடிப்பார், தினமும் ரைட்டுக்கு எகிருவார் அவர். அதனால் அவர் டவுட்ஃபுல் தான், பட் இருந்தாலும் சொல்லி வைப்போமே, எது ட்ரெண்ட் போல்ட் இல்லைன்னா கரண் சர்மா, இந்த ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் இருக்கா வாய்ப்பு இருக்காரு. அப்புறம் ஏழு நம்ம சென்னை, நம்ம தலை தோனிக்கு பெரிய விசில் அடிங்க, அதான் சிஎஸ்கே. எஸ், கலீல் அகமது. யா, அவர் போலிங் போட்டால் போதும், அவர் ஃபீல்டிங்லாம் பண்ண வேண்டாம். Khaleel Ahmed left arm fast bowler. இல்லைன்னா முகேஷ் சௌத்ரி, அவரு கூட இம்பேக்ட் பிளேயராக வரலாம், வெரி குட் bowler also. Mukesh சௌத்ரியை நான் மீட் பண்ணேன், சிஎஸ்கே மீட்டிங் அப்போ கூப்பிட்டுருந்தாங்க. அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இதே சேனல் இருக்குது, பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துருங்க. ஆச்சா, சிஎஸ்கே ஆயிடுச்சு. அப்புறம் எட்டாவது டீம் யாருப்பா? குஜராத் டைட்டன்ஸ். எஸ், இஷாந்த் சர்மா. யா, இன்னொருக்காரு அவர். ஆமாம், இஷாந்த் சர்மா இல்லைன்னா மைபால் லோம்ரார், ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வச்சு அடிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க டக்குன்னு. ரைட், ஒன்பதாவது வந்து பஞ்சாப் கிங்ஸ், அதை பற்றி பேசுகிறோம். அவங்க அவங்களும் இன்னும் கப்பு ஜெயிக்கல பாவம். ஆர்சிபியானு புலம்புறாங்க ஐசால் கப் நம்தேன்னு, இவங்க புலம்புறது கூட இல்லை. எனிவே, பஞ்சாப் கிங்ஸில் வந்து விஷ்ணு வினோத் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் இல்லைன்னா வைசாக் விஜயகுமார். எஸ், இந்த ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் இருக்க வாய்ப்பு இருக்குது. And number ten S R H. Yes, Adam Zampa. Yes, is a very good bowler, leg ஸ்பின்னரா பாருங்கள் எப்படி கலக்க போகிறாரு. Leg spinner might be expensive, there wicket takers. Yes, Adam Zampa எஸ்ஆர்ஹெச்சுக்கு பார்ப்போம். ஆனால் அவரும் நல்ல ஃபீல்டர் தான். வேறு யாரும் எனக்கு தோணலை, உங்களுக்கு தோணுச்சுன்னா சொல்லுங்கள். இந்த பத்து பிளேயரில் உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்குமா? இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எப்படி ஒத்துப்பீங்க? உங்கள் பிளேயர் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிட்டோம். இதான் விஷயம். குறைபாடு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.